கனடாவின் ஹமில்டன் பகுதியில் அண்மையில் வித்தியாசமான கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆறு பெண்கள் இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்பு பட்டதாக போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இருபத்தைந்து முதல் அறுபது வயது வரையிலான ஆறு பெண்கள் கடையொன்றுக்குள் புகுந்து பொருட்களை களவாடி உள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்தை தடுப்பதற்கு முயற்சித்த கடையின் உரிமையாளர் ஒருவரை பெண் ஒருவர் கடித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. ஆறு பெண் கடைக்குள் பிரவேசித்து ஒரு பெண் கடையில் சிறு பொருட்களை கொள்வனவு செய்ததாகவும் ஏனையவர்கள் பல்வேறு பொருட்களை திருடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனை அவதானித்த கடை உரிமையாளர்கள் குறித்த பெண்களை தடுக்க முயற்சித்த போது ஒரு பெண் கடை உரிமையாளரை கடித்து தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆறு பெண்களும் வாகனம் ஒன்றில் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பெண்களில் சிலர் முக்காடு அணிந்திருந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.